ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று அட்சய திருதியை. அட்சய திருதியை என்பது இந்துக்களால் மட்டுமன்றி சமணர்களாலும் கொண்டாடப்படுகிறது. இந்துக்கள் வந்து நிறைய பொருள்கள் வாங்கலாம் என்று இந்த அட்சய திருதியை நாளை கொண்டாடுகிறார்கள். சமணர்கள் அவர்களுடைய துறவி ரிஷபருக்காக இன்றைய நாளை அட்சய திருதியாக அவர்கள் கொண்டாடுகிறார்கள். நாம் இந்த அட்சய திருதியை பொருள்கள் வாங்குவதற்கு தங்கமோ வெள்ளியோ வைரமோ இல்லை வேறு பொருள்களோ வாங்குவதற்காக கொண்டாடக்கூடாது. இன்று நம்மால் முடிந்த அளவு எல்லோருக்கும் தான தர்மம் செய்ய வேண்டும். நாம் மனிதர்களுக்கு மட்டுமின்றி விலங்குகளுக்கும் மிருகங்களுக்கும் நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்று நாம் இதை செய்ய வேண்டும். இந்த அட்சய கிருதியை வந்து எதனால் கொண்டாட வேண்டும்? நம்மளுடைய முன்னோர்களில் ஒருவரான பகீரதன் வந்து கங்கை நதியை அதாவது சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்து இந்தியாவுக்கு சேர்த்தார்.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன்.
அந்த கங்கையை கொண்டு வந்ததுனால தான் நம்முடைய இந்தியா வந்து சொர்க்க பூமியாக இருக்கிறது.
இன்று அட்சய திருதியை. அட்சய திருதியை என்பது இந்துக்களால் மட்டுமன்றி சமணர்களாலும் கொண்டாடப்படுகிறது.
மற்றும் மணிமேகலை வந்து அட்சய பாத்திரம் பெற்றதும்.
இந்துக்கள் வந்து நிறைய.